வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் காயத்ரி, இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். இங்கே நம்ம பார்க்க போற மருத்துவம் என்னன்னா வெற்றிலையின் நன்மைகள். வெற்றிலை சாமிக்கும் உயர்ந்தது, மருத்துவ குணத்திற்கும் உயர்ந்தது. இப்போ பொதுவாக வெற்றிலை வந்து விட்டமின் சி, இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. மற்ற நாடுகளை விட வந்து இந்தியாவில் வந்து இந்த வெத்தலை பயன்படுத்துறவங்க வந்து அதிகமாக காணப்படுறாங்க. பொதுவாக வந்து விசேஷ வீட்டில் வந்து வெத்தலை வச்சுருப்பாங்க. ஏன் அந்த விச வெத்தலை வச்சுருக்காங்கன்னா, சாப்பிட்ட பின் பின்பு அந்த சாப்பாடு செரிமானத்திற்காக இந்த வெத்தலையே வச்சிருக்கிறாங்க. இப்போ வா பேசுகிறப்ப வந்து வாய் துர்நாற்றம் அடிக்குது. அப்படி ஏன் துர்நாற்றம் வருதுன்னா, வயிற்று பகுதியில் வந்து வய வயிற்று பகுதியில் புண்ணு ஏற்பட்டிருக்கும், அல்லது குடல் பகுதியில் வந்து புண்ணு புண்ணு ஏற்பட்டதுனால உங்களுக்கு வந்து வாய்ப்பகுதியில் துர்நாற்றம் அடிக்குது. இந்த துர்நாற்றம் துர்நாற்றம் அடைக்காம அடிக்காம இருக்கிறதுக்கு வந்து வெற்றிலை பயன்படுத்துறதுனால பயன்படுத்தினா அந்த துர்நாற்றம் வராது. தொண்டை வலி இருக்கிறவங்க இந்த வெ வெற்றிலை சாறை மூன்று நாட்கள் தொட தொடர்ந்து குடிச்சு வந்தா அந்த தொண்டை வலி சாறும் உங்களுக்கு இருக்காது. சளி, இருமல், நுரையீரல் அதிகமாக சளி கோர்த்துருந்துச்சுன்னா அந்த வெற்றிலையில வந்து கடுகு எண்ணெயை தேய்ச்சி நெஞ்சில் பகுதியில தேய்த்து வந்தா அந்த நுரை அந்த சளியை சளியை ஃபுல்லாக போய்க்கிரும், மூச்சு திணறலும் இல்லாம இருக்கும். அதிகமா தலைவலி இருக்குன்னு சொல்றவங்க வந்து பொட்டுக்குழி, நம்ம கிராமப்புறத்துல வந்து பொட்டுக்குழின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல வெற்றிலையை பிச்சு இப்படி ரெண்டு இடத்துலயும் வச்சு வச்சாங்க வச்சுனீங்கன்னா அவங்க தலைவலி குறையும். வெற்றிலையில வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமா இருக்கு. இதனால இளநரையும் உங்களுக்கு மாறும். ஆஹ் கால்சியம் வந்து சுண்ணாம்பு சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால எலும்புகளுக்கு வந்து கால்சிய சத்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆண்களுக்கு வந்து ஆண்மை தன்மையும் அதிகரிக்கும், பெண்களுக்கு வந்து பெண்மை தன்மையும் அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வந்து வெற்றிலையின் நன்மைகள் பார்த்தோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.